Gnanaratham YouTube நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, விஜயோட ஜாதக அமைப்பை பற்றி தான் பேச போகிறோம். என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒரு வருஷம் முன்னாடி என்ன பேசணும்னு பார்த்தீங்கன்னா, விஜய் சார் வந்து அரசியலுக்கு வருவாரா வரமாட்டாரான்ற ஒரு தலைப்பில் ஒரு பெரிய ஒரு சேனலுக்கு நான் பேசியிருந்தேன். சரி, அதன்படியே பார்க்கும்போது நிச்சயமாக அவர் வருவார் வரமாட்டாரா மட்டும்தான் அந்த நெறியாளர் கேட்டாங்க. நான் வந்து சொன்னேன், நிச்சயமாக அவர் வருவார், அது உறுதி என்று நான் சொல்லியிருந்தேங்க. அதற்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்ற ஒரு விஷயங்கள் வந்து நம்ம யூடியூப் சேனல் நேயர்களுக்கெல்லாம் தெரியணும் இல்லையா? அதற்காக தான் இப்போ உங்களுக்கு திரும்பவும் ஒரு பதிவு பண்ண போகிறேங்க. அவரோட கட்டம் இருக்கு இல்லையா, அதாவது விஜயோட ஜாதகத்தில் லக்னம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடக லக்னம், கடகராசி, பூச நட்சத்திரம் அப்படின்னும் பொழுது அந்த ஜாதகத்தில் அந்த அரசியல் அமைப்பு யோகம் இருக்கா, அதாவது அரசியல் சம்மந்தப்பட்ட அமைப்பு அவர்களுக்கு இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது நிச்சயமாக இருக்குன்னே சொல்லுவாங்க. அதுக்கு என்னென்ன மாதிரியான காரணங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், பொதுவாகவே ஒருத்தர் வந்து சமூக சேவைக்கு வரணும், அதே மாதிரி வந்து பொது தொண்டுக்கு வரணும், இதற்கெல்லாம் கிரகங்கள் என்னென்ன கிரகங்கள் சப்போர்ட் பண்ணணுன்ற விஷயம்லாம் இருக்குது. பொதுமக்கள் தொடர்பு இருக்கணும்னா சனி பகவானுடைய ஆதிக்கம் வேணும். நம்ம மட்டும் மேடையில் பேசிட்டு போகிறது வேஸ்ட் இல்லையா, மக்கள் கூட்டம் இல்லைன்னா வேஸ்ட் ஆகிடும். அதனால் வந்து சனியோட அருள் தேவை. சரிங்க. அடுத்தது இந்த அரசியலுக்கு உண்டான காரகம் என்ன கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான். சூரியன் எங்கே இருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விரயஸ்தானத்தில் 12வது இடத்துல இருக்காருங்க. சரிங்க. சரி, சூரிய பகவான். சரி, என்ன அரசியலுக்கும் சினிமாவுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு பார்க்குறச்ச முக்கியமான ஒரு சம்பந்தம் இருக்குங்க. அதுதாங்க, ஏன்னா எம்ஜிஆர் அவர்கள் கலைத்துறைக்கு வந்தார். அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணார் பார்த்தீங்கன்னா அரசியல் துறைக்கு வந்தார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கலைஞர் அவர்கள், அவர் முதல்ல அவரோட பராசக்தியில் அவரோட வசனங்கள் உங்களுக்கு தெரியும். அவர் ஒரு கலைஞர், பெயரே கலைஞர், அரசியல்வாதின்றதை விட கலைஞர்ன்ற பேரே வந்திருக்கு. ஸோ அவர் எதுக்கு வந்தாருன்னு பார்த்தீங்கன்னா சமூக சேவைக்காகவும் அரசியல் லைனுக்கு வந்தாங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஜெயலலிதா அம்மா, அவங்களும் கலைத்துறையில் இருந்தாங்க, ஆக்ட்ரஸ், பெரிய ஒரு நடிகையாக இருந்தாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அரசியல் துறைக்கு வந்தாங்க. ஸோ அப்போ வந்து அரசியலுக்கும் சினிமாவுக்கும் நிறைய தொடர்பு இருக்குன்ற விஷயத்தை நம்ம பார்த்துக்க முடியும். அதே மாதிரி தாங்க புதனும் முக்கியங்க. சரிங்களா? இது மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. சரிங்க, இப்போ வந்து இந்த கிரகங்கள்லாம் இவருக்கு எப்படி சப்போர்ட் பண்ணுது, ஏன் இப்போ அவர் வந்து அரசியலுக்கு வர தாக்கங்கள் என்ன காரணம் அப்படின்ற விஷயம்லாம் நான் பேச போகிறேன். அதாவது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கடக ராசியில் அவர் பிறந்திருக்காரு, கடக லக்னம். பொதுவாகவே இந்த ராசி லக்னமே பார்த்தீங்கன்னு வச்சுங்க, நிச்சயமாக அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஆர்வங்கள் அவங்களுக்கு அதிகமாகவே இருக்குங்க. சரிங்களா? அரசியல் மட்டும் இல்லை, பொது தொண்டு, பொது சேவை, எல்லா விஷயத்துக்குமே. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னு வச்சுங்க, சூரிய பகவான். சூரியன் தான் அரசியல் கிரகம் சொன்னேன். சுக்கிரன் யார்? கலைத்துறைக்கு அதிபதி. சரி, இப்போ அவருக்கு அந்த எண்ணங்கள்லாம் வர்றதுக்கு காரணங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த வந்து அதில் வந்து எப்படியாவது நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறதுக்கு காரணமே சுக்கிர பகவான். சுக்கிரன் தான் கலைத்துறைக்கு அதிபதி. சுக்கிரனுக்கும் சூரியனுக்கும் நிறைய சம்பந்தம் இருக்கும். ஆனால் நிறைய பேர் பாருங்கள், கலைத்துறையில் இருப்பாங்க, ஆனால் அரசியல் துறைக்கு போக மாட்டாங்க. ஒரு சில அரசியல் துறைக்கு வருவாங்க, கலைத்துறைக்கு வர மாட்டாங்க. ஸோ இதற்கும் ஒரு கிரக அமைப்புகள்லாம் இருக்குங்க. ஆனால் ஒரு சிலருக்கு மட்டும்தான் அரசியலும் சினிமாவும் அது ரெண்டுத்துலேயுமே களமிறங்குவாங்க. சரிங்களா? அந்த வகையில் பார்க்குறச்ச இந்த அதாவது விஜய் அவர்களுக்கு நிச்சயமாக இந்த யோகம் இருக்குங்க. என்ன மாதிரி யோகம்னு பார்த்தீங்கன்னா அரசியல் யோகம் இருக்குது. சரிங்க. அது மட்டுமா, அவரோட ஜாதகத்தில் என்னென்ன கிரகங்கள் அமைப்புகள் என்ன மாதிரியான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நீசபங்க ராஜயோகம்னு ஒரு விஷயம் இருக்குது. ஸோ நீசபங்க ராஜயோகம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முதல்ல கடுமையான கஷ்டங்கள் பின்பு தான் ஷைன் ஆக முடியும். ஏன்னா சினிமா துறையில் கூட பாருங்கள், அவர் ஆரம்பத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்திருப்பார். சரிங்களா? அதுக்கப்புறம் தக்க வச்சுப்பார். அதே மாதிரி தான் இந்த அரசியல் துறையிலையும் ரொம்ப கஷ்டப்பட்டு போராடி தான் வந்து அதுக்கப்புறம் கொஞ்சம் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, நிச்சயமாக இருக்குது. இது மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம தொடர்ந்து பேசலாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னு வச்சிங்கன்னா, இவருக்கு வந்து இப்போ நான் வந்து ஒன் இண்டியாவில் ஒரு சேனலில் பேசினேன். என்ன மாதிரி பேசுனேன்னு பார்த்தீங்கன்னா, அரசியல் துறைக்கு வருவாரா வரமாட்டாருன்னு எல்லாமே டவுட்டில் கேட்டாங்க. நிச்சயமாக அவர் வருவாருன்னு. அதே மாதிரி இன்றைக்கி கட்சி ஆரம்பிச்சிட்டாருங்க. அவருடைய கட்சி பெயர் என்ன தெரியுங்களா? தமிழக வெற்றி கழகம்ன்ற ஒரு கட்சியை அவர் ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது TVKன்ற மாதிரி வந்துருச்சு. ஸோ அவரோட ஜாதகப்படி அந்த நியூமராலஜி இதை பற்றிலாம் கூட நம்ம அடுத்த ஒரு எபிசோடில் கட்சியோட இது வெல்லுமா வெல்லாதா, இது எப்படி சிறப்பாக நடக்குன்ற விஷயம்னா நம்ம அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.